பதில் சொல்லுங்க. தில் தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேணும். எப்ப பார்த்தாலும் நாங்க செஞ்சோம் செஞ்சோன்னு சொன்னா என்ன செஞ்ச? அதான் நாட்டு மக்கள் கேட்கறாங்க. ஒரு முறை பொய் சொல்லலாம், எப்பொழுதும் பொய் சொல்லிக் கொண்டிருந்தால் அது நடக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் பொய் சொன்னீங்க, மக்களை ஏமாத்துனீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க. சட்டமன்றத்திலையும் இருபத்தி ஒன்னுலையும் ஐநூத்தி இருபது பொய்களை சொல்லி மூட்டை மூட்டையா பொய் மூட்டையில் அவிழ்த்து விட்டு கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து அந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை ஒரு பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றல. ஆக அத்தனையும் பொய். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கலன்னா ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும். வாய் திறந்தா பொய். அவர் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி பொய் பேசுகிறார் என்று. நான் கேட்கிறேன், நீ என்ன பொய் பேசுறான்னு சொல்லுங்க, அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்றேன். எங்க நான் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்றேன், ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் வெளியிட்டீங்க ஒரு புத்தக வடிவில், ஆனா நிறைவேற்றப்பட்டது ஒரு பத்து சதவீதத்துக்கு குறைவாக. வெள்ளை அறிக்கை கேட்டோம், இது வரைக்கும் கிடைக்கல. சட்டமன்றத்தில் பேசுறோம், ஊடகத்தில் பேசுறோம், அறிக்கை வெளியிட்டோம், எந்த பதிலும் கிடையாது. ஆக கவர்ச்சிகரமாக அறிவிப்பை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்களே, மக்களை இன்னும் ஏமாற்றவே முடியாது. நீ மக்களை ஏமாற்றவே முடியாது. என்ன திரு கருணாநிதி முதலமைச்சர் இருந்தாரு, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு இன்றைக்கு அவருக்கு ஒரு அமைச்சர் இலாக்கா கொடுத்து எல்லா தமிழ்நாடு பூரா சுற்றாவளி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அனுப்பியிருக்காரு. இது என்ன ஒப்பமுட்டு சொத்தா தமிழ்நாடு? ஏன் இங்க இருக்கிற யாராச்சும் வரக்கூடாதா? மேடையில் இங்க வரக்கூடாதா? இது ஜனநாயக நாடு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு பலிக்காது. ஆகவே ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் பதவிக்கு வரலாம், வாரிசு அரசியல் இங்கே கிடையாது. அதுக்கு இந்த தேர்தலோட முற்றுப்புள்ளி வைப்பார்கள் மக்கள். திரு ஸ்டாலின் போற பக்கமெல்லாம் பேசுவது அண்ணா திமுகவை சாடி பேசுகிறார். எனக்கு முன்னாலே சகோதரர் ரவி அவர்களும் வீரமணி அவர்களும் பேசுறாங்களே, என்னை பற்றி தரக்குறைவாக பேசுவது. திரு ஸ்டாலின் அவர்களே, அரசியலுக்கு வந்துவிட்டால் எல்லா விமர்சனங்களும் தாங்கக்கூடிய சக்தி எங்களுடைய இருவரும் தலைவர்கள் எங்களுக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். ஏன் எங்க தொண்டனே பயப்பட மாட்டான், ஒரு சாதாரண தொண்டனே பயப்பட மாட்டான். உங்களை உரட்டல் மிரட்டல் அவதூறு பேச்சுக்கெல்லாம் அடிபடுகிற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல திரு ஸ்டாலின் அவர்களே. என்ன எடப்பாடி பழனிசாமி ஒரு கிராமத்துல விவசாயியா இருந்தாரு, நாம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினைச்சா தவறு. ஏனென்றால் விவசாயி உழைக்க பிறந்தவன், விவசாயி உழைக்க பிறந்தவன், நாட்டுக்கு உணவளிக்கின்றவன், உனக்கு சேர்த்து சாப்பாடு போடுறவன். உண்மைதானுங்க? உண்மைதானே? ஸ்டாலின் யார் சாப்பாடு போடுறா? விவசாயி, விவசாயி தொழிலாளி இருவரும் உழைத்தா தான் அவருக்கு சாப்பாடு. அப்படி சாப்பாடு போடக்கூடியவருக்கு எந்த அளவுக்கு தெம்பு இருக்கும்? உனக்கே எவ்வளவு தெம்பு இருந்து பேசும்போது எங்களுக்கு எவ்வளவு தெம்பு இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்களே. என்ன அண்ணா திமுக கட்சிக்காரன் மீது வழக்கு போடுவது, பொய் வழக்கு போடுவது, மிரட்டி பார்ப்பது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நம்முடைய நிர்வாகிகள் வலைதளங்கள் வழியாக வலைதளங்கள் வாயிலாக உண்மை செய்தி வெளியிட்டா அதுல வழக்கு போடுவது, இது வாடிக்கையா இருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, கீழே சக்கரை சுத்திட்டே இருக்குது, கீழே இருக்கு சக்கரை மேலே வருகிற பொழுது இதே கதி உங்களுக்கு ஏற்படும்.
நான் முதலமைச்சர் இருந்த காலம் நாலு வருடம் ரெண்டு மாத காலம். நான் நினைச்சிருந்தா எத்தனை வழக்கு போட்டுருக்கலாம், செய்யல. ஏன்னு சொன்னா எனக்கு கொடுத்த பணி மக்கள் ஒரு நிமிடம் இருந்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாலு வருடம் இரண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். ஆனா மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலத்துல மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஏதாவது செஞ்சிருக்காங்களா? மூன்று லட்சம் கடன் வாங்கினதா மிச்சம். மூன்று லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் லஞ்சம் இல்லைங்க, மூன்று லட்சம் கோடி கடன். இதெல்லாம் உங்க தலையில தான் விடியும். எந்த தலை உங்க தலை எல்லா தலையிலும் விடியும். சிந்திச்சு பாருங்க. என்ன சொல்றார் எடப்பாடி பழனிசாமி? திமுக கொண்டு வந்த திட்டத்தை குறை சொல்றாங்க. நீ கொண்டாந்த குறை சொல்ல முடியும். திட்டத்தையே கொண்டாந்து எப்படி குறை சொல்ல முடியும்? என்ன திட்டத்தை கொண்டாந்து சொல்லுங்க பார்க்கலாம். நான் நான் இறுதியா பேசும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து என்று விளக்கமாக சொல்றேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள், நிறைவேற்றப்பட்ட பணி ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துகிட்டு இருக்கிற, அதுதான் நீ செஞ்சுட்டு இருக்கிற. வேற என்ன செஞ்சுட்டு இருக்கிற? அதற்கு அழகா சொல்லலாம். இன்றைக்கு திமுக ஆட்சியில இந்த மூன்று ஆண்டுல விலைவாசி விண்ணை முட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா விலை ஏறி இருக்கு. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா. என்ன விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எல்லா விலையும் உயர்ந்து போச்சு. ஏழை எளிய அடித்தட்டில் வாழ்கிற மக்கள் கடுமையான சோதனைகளை தவித்துக் கொடுக்கிற காட்சி ஸ்டாலினுக்கு தெரியாது. பொம்மை முதலமைச்சர் வீட்டை விட்டு வெளியே விட போனாங்க. வீட்டை விட்டு வெளியில அவர் காட்டுறதுல மேடைக்கு வராரு பாருங்க, அவரோட சரி. மறுபடி வீட்டுக்கு போனா அடுத்த நாள் தான் அவர் பார்க்க முடியும். ஆக மக்களை பற்றி சிந்திக்காத, மக்களையே பார்க்காத இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான். நீர் எங்க பார்க்கலாம்? போட்டோ ஷூட் பார்ப்பார், இல்ல சைக்கிள்ல போவார், இல்ல பளு தூக்குவார். ஏன்னா பளு தூக்குறது சத்திலியா இருக்குது, அதை காட்டுறது காணோம். முதல்ல பாத்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சியும் திறந்தா இவர் பளு தூக்குறதுக்காக உன்னை முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஏ உனக்கு கிடைக்கின்ற டைம், உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொடுப்பதற்காக தான் உங்களை முதலமைச்சர் அமர்ந்திருக்காங்க, அமர வச்சிருக்காங்க. நீ பளு தூக்குறதுக்கும் சைக்கிள் ஓட்டுறதுக்கும் அதை பார்க்கறதுக்காக இந்த மக்கள் கஷ்டப்பட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கிருக்காங்க. நீ சைக்கிள் ஓட்டு, விமானம் கூட ஓட்டு, தவறு இல்லை. ஆனா மக்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தை மக்களுக்காக செலவழியுங்கள், மக்களுக்காக செலவழியுங்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாயிகளாகட்டும், தொழிற்சாலைகள் இருக்கின்ற பணிபுரிகின்ற தொழிலாளராகட்டும், தொழிற்சாலையுடைய முதலாளியாகட்டும், எப்பொழுது வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம். கழக உடன்பிறப்புகளை என்னை எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம், பொதுமக்களை எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம். அவருடைய குறைகளை கேட்டு உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே. அதோட இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பெட்டி தூக்கிட்டு அங்க ஒரு திட்டம் பார்த்தா ஒரு பெட்ஷீட்டை போட்டு அந்த பெட்டியை வச்சுட்டு அப்படி அமர்ந்து மக்கள்கிட்ட பேசுறார். உங்களுக்கெல்லாம் குறை இருந்தா மனுவா எழுதி இந்த பொட்டிகளை போடுங்க, இந்த பொட்டியில போட்ட பிறகு நான் அந்த பொட்டியை பூட்டு பூட்டி பத்திரமா கூட வீட்டில் வச்சிருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பூட்டை திறந்து பெட்டியை திறந்து உங்களுடைய மனுக்களை எடுத்து பரிசீலித்து உங்களுடைய பிரச்சனையை நான் தீர்க்கிறேன். அப்படி ஏதாவது தீர்க்க முடியவில்லை என்றால் உங்களுடைய மனுக்கு மனுவுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காவிட்டால் நான் கோட்டையிலே அமர்ந்திருக்கின்றேன், என்னுடைய அறை திறந்தே இருக்கும், நேரடியாக என்னை வந்து பார்க்கலாம்னு ஒரு பச்சை பொய்யை சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இந்த மனு என்னாச்சு? போட்ட மனு என்னாச்சு? சாவி தொலைஞ்சு போச்சா? அது பொட்டியை காணாத போச்சா? நீங்க பொட்டி வாங்குறதால மிச்சமானவங்களாச்சு.
பொட்டி வாங்குறதுல திமுக காரர் கில்லாடிங்க. ஆ ஏங்க எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இந்த சதுரங்க வேட்டையில ஒரு டைலாக் வரும், நான் பல கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். ஏன்னா அது ஸ்டாலினுக்கு பொருத்தமானதா இருக்கனால அதை சொல்லி ஆக வேண்டும், மக்கள் புரியறதுக்காக சொல்றேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேணும். அப்படி பொதுமக்களுடைய ஆசையை தூண்டி மனுக்களை எழுதி பெட்டியில போட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அந்த மனுவுக்கு தீர்வு காணுகின்றா இல்லையா, மனு இருக்குதா இல்லையா, எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முதலமைச்சர் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. பாவம் ஏழைகள் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு, ஆஹா எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாரு, நம்ம பிரச்சனையை மனுவா எழுதி போட்டா தீர்வு காணும் என்று எண்ணி அந்த மனுவை எழுதி பெட்டியில போட்டா அந்த மனுவுக்கு என்ன பதிலே தெரியாத போச்சு. ஆக இப்படியெல்லாம் மக்களை தந்திரமாக கவர்ச்சியாக ஏமாற்றக்கூடிய விஞ்ஞான மூளை படைத்தவர் தான் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின். நல்லது செய்யறதுக்கெல்லாம் விஞ்ஞான மூளையை பயன்படுத்த மாட்டார், நல்லது செய்யறதுக்கெல்லாம் விஞ்ஞான மூளையை பயன்படுத்த மாட்டார். எந்தெந்த வழியில மக்களை ஏமாற்ற முடியுமோ அந்தந்த வழியில மக்களை ஏமாற்றுவதற்கு அவ்வப்போது இப்படி ஒரு விஞ்ஞான மூளையை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் முபாரக் பேசினார். எடப்பாடி பழனிசாமி மோடி எதுக்க மாட்டேங்கிறாரு, அவர் கண்டா பயந்துட்டு இருக்கான்னு. என்னப்பா எதுக்குறது, நாங்களா ஆட்சியில் இருக்கிற எதுக்கிறதுக்கு? எங்க ஆட்சியில் இருக்கிற தானே எதுக்கு வேணும், எதிர்கட்சியில் போய் என்ன எதுக்க முடியும்? திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல் முதலமைச்சராக நான் வீட்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய எந்த திட்டமாவது தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த முற்பட்டால் நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம். யாராக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுப்போம். உங்களை போல நீட் தேர்வு நீட் தேர்வு நீட் தேர்வு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடகமாடுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல. நீட் தேர்வு எங்கே ரத்து செய்ய முடியும்? நாடாளுமன்றத்தில் அங்கே மசோதா கொண்டாந்தா தான் அதை ரத்து செய்ய முடியும். இங்கே பேசி என்ன பிரயோஜனம்? நீங்கள் உங்களுடைய திமுக கட்சி நாடாளுமன்ற கூட்டணி கட்சி நாடாளுமன்ற முப்பத்தெட்டு பேர் இருக்கிறீங்க, பத்து பேர் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த முப்பத்தெட்டு பேரும் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தால் நீட் தேர்வுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கும். அதை செய்யல. அதை வச்சு ஐந்தாண்டு காலம் காலத்தை ஓட்டிய கட்சி திமுக கட்சி. விளம்பரத்துக்காக கட்சி வச்சிருக்காங்க, நாட்டு மக்கள் பயன்படுவதற்காக கட்சி வைக்கல திமுக. நான் கட்டின பாலத்தில் போய் ரிப்பன் வெட்டி கட் பண்ண திறக்கிற எந்த திட்டத்தை கூட செயல்படுத்தின எதுவுமே இல்லையே. அதோட இன்றைய தினம் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்காத இடமே இல்லை. தமிழ்நாடு கூட கஞ்சா விற்கின்ற போதைப் பொருள் விற்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. பல முறை சட்டமன்றத்தில் பேசின என்ன அறிக்கை வாயிலாக வெளியிட்டேன், செய்தி வெளியிட்டேன். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது, இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் இதை பயன்படுத்தி சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னேன். இந்த அரசு கேட்கல. இன்றைய தினம் திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி, அயலக அணி அமைப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துகின்ற பொழுது போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கண்டுபிடித்து இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. மூன்று ஆண்டுகளாக அவர் போதைப் பொருள் கடத்துவதாக அவருடைய விசாரணை தெரிய வருகிறது. அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து திமுக நிர்வாகி ஒருவர் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடி தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்திட்டேன் என்று சொன்னால் தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதுக்கு முந்தைய ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு ஒருத்தர் இருந்தார். கஞ்சா ஆபரேஷன் சொல்லி two point O three point O four point one கடைசி வரைக்கும் ஓ போட்டுக்கிட்டு அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார்.
கஞ்சா ஆபரேஷன் சொல்லி ஒரு டிஜிபி எதுவுமே செய்யல. ஆக இப்படி சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. அப்படி எப்படி உங்களுடைய ஆட்சியை மக்கள் விரும்புவார்கள்? மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. மக்களோட ஆட்சி இன்றைக்கு தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற ஒரே தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆன்லைன் ரம்மி, இந்த ஆன்லைன் ரம்மியில அந்த நிறுவனத்தை சேர்ந்த இடத்திலிருந்து தேர்தல் பத்திரம் ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கியிருக்கார். ஐநூத்தி ஒன்பது கோடிக்கு ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற நிறுவனர் அவரிடத்தில் ஐநூத்தி ஒன்பது கோடி வாங்கியிருக்கிறீங்க. தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் பேசுறாரு, இவர் என்ன யோகிய மாதிரி மற்றவர்களெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கிட்டாங்க, இதுக்கு என்ன பதில் சொல்றேன்? இங்க இருக்கிற மக்கள் கேட்கறாங்க, நான் கேட்கல. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் உங்களுக்கு கிடைத்திருக்குது, என்ன காரணத்திற்காக இவர்களெல்லாம் இவ்வளவு கோடி கொடுப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுல பெரிய பெரிய தொழிலதிபர்கள் ஆன்லைன் ரம்மி நடத்துகின்ற சூதாட்டம் நடத்துகின்றவர்கள் ஐநூத்தி ஒன்பது கோடி திமுக கொடுத்திருக்கேன்னு சொன்னால் என்ன மர்மம் இருக்கின்றது? சிந்திச்சு பாருங்க. இவர் மற்றவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார், தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார். உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்குது தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு? இன்னொன்னு பேசுறார், நீங்கள் நலமானு, நீங்களும் நலமாவா இருக்கிறீங்க சொல்லுங்க, நீங்களும் நலமா? ஒரு பக்கம் விலைவாசி ஏறி போச்சு, ஒரு பக்கம் போதைப் பொருள் விற்குது, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, இன்றைக்கு மின் மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு எல்லாம் உயர்ந்து இருக்கின்ற நேரத்தில் இவர் புதுசாக கண்டுபிடிச்சு நீங்கள் நலமானு. திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் யார் கேட்டாலும் நலமில்லை என்று தான் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின். யார் கண்டுபிடிச்சு எழுதி கொடுத்தாங்களோ தெரியல. நீங்கள் நலமான யாராவது கேட்க முடியுமா அரசாங்கத்திலிருந்து? அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் நடத்துகின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதோட சூப்பர் முதலமைச்சர் மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டியாம். இதுல ஊழல் செய்வதிலே சூப்பர் முதலமைச்சர், போதைப்பொருள் விற்பனையிலே தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு. இதுதான் சூப்பர் முதலமைச்சர் பட்டம். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய அரசாங்கத்தை பற்றி இன்றைக்கு மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி.